இனிய தமிழுறவுகளே வணக்கம். இன்றைய இந்த காணொளியில் திராவிட மொழியினுடைய புது வளர்ச்சியை பற்றி பார்க்க இருக்கிறோம். இனிய தமிழ் உறவுகளே, வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி, தென் திராவிட மொழி என்று மொழியியலாளர்கள் திராவிட மொழியை மூன்று குடும்பமாக பகுப்பது மரபு. கிட்டத்தட்ட கடந்த நூற்றாண்டில் இது மொழியியல் துறையிலே ஒரு பெரிய துறையாக வளர்ந்திருக்கிறது. அந்த வகையில் வடக்கே அந்த பிராகுய் உட்பட மூன்று மொழிகள் வட திராவிடம் என்றும், நடு திராவிட மொழியிலே ஆந்திர மொழி உட்பட நடு திராவிடம் தெலுங்கு மொழி உட்பட சில குடும்பங்களையும், தென் திராவிட மொழியில் தமிழ், மலையாளம் இந்த மொழிகளையும் கூறுவது ஒரு மரபாக இருக்கிறது. நண்பர்களே, மொழியியல் உலகத்தில் இந்த தன்மையை நாம் மிக நுணுக்கமாக கவனிக்கிறோம். நாம் இந்த காணொலியில் இந்த எலமைட் டிராவிடியன் அல்லது ஈழமொழி என்று கூட அதை உச்சரிக்கிறார்கள், அல்லது எலா மொழி என சொல்லுகிறார்கள். இந்த எலமைட் மொழி குடும்பம் எப்படி இந்த திராவிட மொழி குடும்பத்தோடு ஒத்துப்போகிறது? இந்த எலமைட் மொழி குடும்பம் அல்லது எலமைட் இனத்தவர்கள் என்பவர்கள் ஈரானுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் கிமு அறுநூறுகளிலேயே அந்த இனம் அழிந்து விட்டது. புதைப்படிவங்கள் கிடைக்கின்றன, நிறைய கல்வெட்டுகள் சான்றுகள் கிடைக்கின்றன. எப்படி சுமர் மொழிக்கு ஆவணங்கள் கிடைக்கின்றனோ அதுபோல் இந்த எலமைட் மொழிக்கான ஆவணங்கள் கிடைக்கின்றன. அதில் உள்ள சொற்கள் அனைத்துமே கிட்டத்தட்ட திராவிட மொழி சொற்களாக இருக்கிற காரணத்தினாலே தான் இந்த திராவிட மொழி குடும்பத்தை எலமைட் மொழி குடும்பம் என்றே சொல்லுகிறார்கள். எலமைட் டிராவிடியன் ஃபேமிலி எனவே குறிப்பிடுகிறார்கள். இந்த எலமைட் டிராவிடியன் மொழி குடும்பத்தில் இன்னொரு மொழியையும் நாம் இணைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது நண்பர்களே. இந்த ஜாக்ரோஸ் மொழி குடும்பம் என்கிற ஒன்றை பற்றி பேசுகிறார்கள். ஈரானில் ஒரு பகுதி இந்த ஜாக்ரோஸ் என்கிற பகுதி. அதை போலவே இந்த பிராகுய் மொழியை பற்றி சொல்லுகிற போது பாகிஸ்தான், பலுசிஸ்தான் பகுதியில் அந்த மொழி வாழ்கிறது. அது வந்து இன்றைக்கு அறுபது எழுபது லட்சம் மக்களுக்கு மேலே இருக்கிறார்கள் என்பதை நாம் மிக நுணுக்கமாக கவனிக்கிறோம். இந்தியாவில் மட்டுமில்லை, உலகத்திலேயே இருபத்தைந்து கோடி பேர்லேருந்து முப்பது கோடி வரையிலும் இந்த திராவிட மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் மிக எச்சரிக்கையோடு கவனத்தில் கொள்ளுகிறோம். இதை பற்றி பலரும் பேசியிருக்கிறார்கள். பிராங்க்லின் சி சவுத்வொர்த் என்பவர் South Asia Dravidian linguistic history என்கிற நூலை இதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பேசியிருக்கிறார். அதே போலவே நம்முடைய இந்த doctor David W South McAlpine என்பவரும் இதை பற்றிய சிந்தனைகளை எண்பதில் முன்வைத்தார். இந்த மெக்கால்ஃபின் டேவிட் அவர்கள் Brahui and the Zagros family ஹைப்போதிசஸ்ங்கிற கட்டுரையை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுத்துருக்காரு. அதே போல் Proto Elamo Dravidian the evidence and its implications என்கிற கட்டுரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரைகளின் அடிப்படையில் நம்ம பார்க்குறப்போ நண்பர்களே, இந்த வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி, தென் திராவிட மொழி என்பதை தாண்டி, இந்திய நாட்டை தாண்டி, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பலுசிஸ்தானத்தை தாண்டி அந்த போலன் கணவாய் பகுதியில் இருக்கக்கூடிய மொகருங்கிற மிகப்பெரிய நகர நாகரிகம் இரநூத்தம்பது ஹெக்டேருக்கு மேற்பட்ட அந்த பகுதியில் அந்த முகர்கள் வந்து அவர்கள் வந்து பினிஷியர்களும் இல்லை, மெசொப்பொட்டோமியாவில் இருந்த ஈரானியர்களும் இல்லை, காகசேசி இனத்தவர்களோ அல்லது ஆரியர்களோ இல்லை, அவர்கள் கருப்பானவர்கள். கிட்டத்தட்ட நாம் இந்த எலமைட் இனத்தவர்களையும் அப்படித்தான் பார்க்கிறோம். கருமையான தோலுடையவர்கள் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட தமிழர்களைப் போல திராவிடர்களைப் போல அவர்கள் இருக்கிறார்கள் என்பதனால தான் இந்த ஹைப்போதீசிஸ் எனப்படுகிற கருதுகோளை இவர்களெல்லாம் முன்வைக்கிறார்கள். அப்போது இந்த Proto Elamo Dravidian the evidences and its implication நூல் இன்றைக்கு தமிழர்கள் வந்து நுணுக்கமாக ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டிய ஒன்று. அதை போலவே Brahui and the Zagros hypothesis, அதுவும் நுணுக்கமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு நூல் நண்பர்களே. இவற்றை பற்றியெல்லாம் நாம் பேசுகிற போது ஒன்றை நுணுக்கமாக கவனிக்கிறோம். இந்த எலமைட்டு திராவிடர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வந்து கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து கிமு அறநூறு வரை வாழ்ந்தவர்கள். அங்கே வந்து அவர்கள் பெரிய தலைநகரமாக வைத்து நகர் நாகரிகமாக இருந்தவர்கள். தமிழில் எப்படி நாம் பட்டினப்பாலை போன்ற நூல்களில் நம்முடைய செவ்வியல் இலக்கியங்களில் தலைவியை இருபது இடத்துக்கு மேலே நகரத்தோடு ஒப்பிடுவார்கள். மற்ற நாகரிகங்கள் எல்லாம் கிராம நாகரிகங்கள், தமிழருடைய நாகரிகம் மட்டும்தான் இந்த நகர நாகரிகம் என்பதை நாம் மிக நுட்பமாக கவனத்தில் கொள்ளுகிறோம். அப்படி பார்க்கிற போது அந்த எலமைட்டுடைய நகரங்கள், அடுத்து இந்த முகர்களுடைய நகரங்கள், அடுத்து ஹரப்பா மொஜஞ்ச மொஹஞ்சதரா, அதனுடைய நீட்சி நமக்கு குஜராத் வரை இருக்கிறது. அங்கே இருந்த நகர நாகரிகம், செவ்வியல் இலக்கியத்தில் கிடைக்கிற இந்த நகர நாகரிகம் பற்றிய பதிவுகள், இவற்றை வைத்துக்கொண்டு தான் நாம் இந்த ஒரு முடிவுக்கு வருகிறோம் நண்பர்களே. இப்படி நாம் இந்த முடிவுக்கு வருவதற்கு மிக நுட்பமாக பல ஆய்வுகளை தந்தவர் பேராசிரியர் பிராங்க்லின் சவுத்வோர்த் அவர்கள். அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் இது பற்றி ஒரு பெரிய ஆய்வு கட்டுரை தந்திருக்கிறார். இவர்களெல்லாம் இது பற்றி சிந்தித்து நிறைய எழுதியிருப்பதையும் நாம் வந்து கவனத்தில் கொள்கிறோம். அப்படி நாம் கவனத்தில் கொண்டு பார்க்கிற போது நிறைய உண்மைகள் நமக்கு தெரிகின்றன நண்பர்களே. இந்த சவுத்வோர்த் இருக்கிறாரே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலேயே இந்த குஜராத் போன்ற பகுதிகளில், மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஊர் பெயர்கள் தமிழ் பெயர்களாக இருக்கின்றன என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளே சொன்னவர். இப்போ சமீபத்தில் நம்முடைய ஐயா ஒரிசாவில் இருந்த தேர்தல் அதிகாரி, தலைமைச் செயலாளராக இருந்த ஐயா அவர்கள் வந்து பல்வேறு ஆய்வுகளை தந்திருந்தாலும் எண்பத்தொன்னுலேயே அது தொடங்கி இருக்கிறது என்பதை நம்ம கவனத்தில் கொள்கிறோம் நண்பர்களே. ஏன்னா தக்காண பீடபூமி பகுதிகளில் அந்த கொங்கணி மொழியிலையும் இதுலையுமே தமிழ் பெயர்கள் நிறைய இருக்கின்றனங்கிறதையும் அவர் அப்போவே சுட்டி காட்டுறார் நண்பர்களே. இதை நாம் மிக நுணுக்கமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போது இந்த ஈழமோ மொழி அல்லது எலமைட் லாங்குவேஜ் எனப்படுகிற இந்த மொழி இருக்கிறதே, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தோரு சொற்களை கையில் எடுத்துக்கிறார். அந்த எண்பத்தோரு சொற்களை கையில் எடுத்துக்கிட்டு அவர் வந்து ஒரு பெரிய ஆய்வுக்கட்டுரை ஒன்றை தந்து இந்த வேர் சொற்களெல்லாம் எப்படி தமிழில் இருப்பது போல் அப்படியே இருக்கின்றன அப்படிங்கிறதையும் முன்வைக்கிறார். அதனால தான் நம்ம இந்த டேவிட் மெக் ஆல்ஃபின் அவர்களை வந்து இந்த துறையினுடைய தந்தை என்றே நாம் குறிப்பிடலாம். அந்த அளவுக்கு இதில் அவர் வந்து நிறைய பேசியிருக்கிறார். இதை சொல்லுகிற போது நாம் மிக நுணுக்கமாக ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்த எலமைட் இனத்தவர்கள் என்பவர்கள் கிமு அறுநூறுலேயே அழிந்து போனவர்கள். அதனுடைய எச்ச சொச்சங்கள் அந்த சில மாவட்டங்கள், அந்த தென்மேற்கு மாவட்டங்கள்லையும் ஈராக்கினுடைய தென்கிழக்கு பகுதியிலும் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். அதை சொல்லுகிற போதே அகமனசிய Elamo மொழி என்றே அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பிட்டுவிட்டு சான்றாக இப்போ முன்னிலை உரிமை பேர் நீ இங்கே இருக்கிறது, அது அப்படியே இங்கே இருக்கிறது. உமி நெல்லிலிருந்து எடுக்கிற தவிட்டுக்கு உமி இங்கேயும் அங்கேயும் ஒன்றாக இருக்கிறது. சா என்றால் இறந்து போ அல்லது கொல் என்கிற பொருள் அங்கே இருக்கிறது. அந்த எண்பத்தோரு சொற்கொள்ளை நண்பர்களே நாம் ரொம்ப வியந்து நிற்கிறோம். இப்போது தமிழில் நாம் வந்து இந்த ஆடு மேய்க்கும் சாதிய இடையர்கள்னு சொல்கிறோம். ஹிட்டுங்கிற சொல் அங்கே ஆடு மேய்ச்சலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்போது இந்த தமிழ் சொற்களில் எப்படி வந்து பேசுகிறார்கள். அதே போல் இந்த இளஞ்செடியை போத்துன்னு நம்ம சொல்கிறோம். துணிச்சல் புலி போத்தேன்னு புலி போத்துன்னு சொல்லுகிற ஒரு தன்மை கூட இங்கே இருக்குது பார்க்குறோம். அந்த போத்து என்பது தான் போட்டே நாங்கள் இளமையான விலங்குகளை குறிப்பதற்கு பயன்படுகிறது அப்படிங்கிற நுட்பத்தையும் நம்ம கவனிக்கிறோம் நண்பர்களே. கிட்டத்தட்ட இதை பற்றி பேசுகிற போது வந்து ஏர்லி இண்டியன்ஸுங்கிற நூலில் டோனி ஜோசப்னு ஒரு எழுத்தாளர், நண்பர்கள் அவசியம் அதை எடுத்து படிக்கணும். ஆதி இந்தியர்கள்னு தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார் குமாரச குமாரசாமி அவர்கள். வந்து எம் போபாலில் இருக்கக்கூடிய மஞ்சுள் பப்ளிகேஷன் அதை வெளியிட்டிருக்கிறது. டோனி ஜோசப் எழுதியிருக்கக்கூடிய இந்த ஆதி இந்தியர்கள்ங்கிற நூலில் நம்முடைய மூதாதையர்கள் யார், அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதை பற்றி எழுதுகிற போது இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய மூதாதையர்கள் திராவிடர்கள் தான். அந்த ஐரோப்பியர்களை பொறுத்தவரை ஆப்பிரிக்காவிலிருந்து வந்ததாக சொல்லுவார்கள். நாம் அதில் பாவாணருடைய கொள்கையை தான் ஏற்றுக்கொள்கிறோம். குமரிக்கண்டத்தில் தோன்றி இவர்கள் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்கள். இப்போ முகர் இனத்தவத்தை பற்றி பேசுகிற போது கூட அவர்கள் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள். அது மிகப்பெரிய நாகரிகம் நண்பர்கள். அது பற்றி தனியான ஒரு பதிவு நாம் பதிவிடுவோம். இதில் எப்படி இந்த முகர் இனத்தவர்கள், இந்த திராவிடர்கள், அந்த எலமேட் இனத்தவர்கள் டிஎன்ஏ அடிப்படையில் அது தனியாக ஒரு பதிவு நாம் போடுவோம் நண்பர்களே. எப்படி தொண்ணூற்றி ரெண்டு அறிஞர்கள் அது பற்றி கூட்டறிக்கை தந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ளுகிறோம். இப்போ இந்த மொழியியல் பார்வையில் நம்ம பார்க்கிற போது இந்த பத்து சொற்களை மட்டும் இவர் எடுத்துக்கிட்டு இந்த டோனி ஜோசப் அவர்கள் வந்து பல நுட்பங்களை நமக்கு தருகிறார். இப்போ நான் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது, அதுவும் அங்கே அப்படியே இருக்குது. டே என சொல்லப்படுகிற நாள் என்பதை நானா என அவர்கள் அவர்கள் அழைக்கிறார்கள். துளை அப்படிங்கிறத துள்னு நாம் சொல்கிறோம், அதுவும் அந்த Elamo மொழியில் துள்ளின்னு அந்த ஓட்டைங்கிற பொருள் அப்படியே இருக்கிறது. இப்போது உள், உள்ளே, உள்ளம்ங்கிற சொல்ல நம்ம தமிழில் படிக்கிறோம். அங்கேயும் அந்த வீட்டுக்கு உள் அப்படிங்கிற சொல்லாட்சியை பயன்படுத்துகிறார்கள். மன்னன் அரசக்கட்டிலில் ஏறினான்னு சொல்கிறோம். அந்த எலமைட் மொழி அல்லது ஈழ மொழியிலையும் கட்டுங்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது, கட்டில்ங்கிற பொருளில். அப்போது ஆட்சி கட்டில் என்பதை அப்படியே அவர்கள் அங்கே குறிப்பிடுகிறார்கள் என்றெல்லாம் இவர்கள் ஒப்பிட்டு பார்க்கிற போது கிட்டத்தட்ட இவர்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இந்த மொழியியல் சார்ந்த சிந்தனைகளை முன்வைத்து பேசுகிறார்கள். இதில் நம்மிடம் இருக்கக்கூடிய சிக்கல் என்னவென்றால் நண்பர்களே, நாம் இன்னும் மானுடவியலையே சரியாக தமிழில் கொண்டு வரல. இப்போ தான் ஒருத்தர் ரெண்டு பேர் கொண்டு வருகிறார்கள். இதுக்கிடையில் பாப்புலேஷன் ஜெனட்டிக்ஸ் என சொல்லப்படுகிற மக்கள் தொகை மரபணு இயல் என்கிற ஒரு இயல் தமிழில் இல்லவே இல்லை. அதை அடிப்படையாக கொண்டு தான் இவர்கள் அப்போ தொல்லியல் வரலாறு வேறு, தொல்லியல் வேறு, மானுடவியல் வேறு, பாப்புலேஷன் ஜெனடிக்ஸ் வேறு. அப்போது இந்த பாப்புலேஷன் ஜெனடிக்ஸ், ஆர்கியாலஜி, அப்புறம் இந்த லிங்குஸ்டிக்ஸ், ஆந்த்ரபாலஜி, இந்த நான்கு துறை வல்லுநர்களும் இணைந்து தான் இந்த துறையில் பல்வேறு புதிய முடிவுகளை தந்திருக்கிறார்கள் நண்பர்களே. அந்த புதிய முடிவுகளை பற்றி நாம் நிறைய நான்கு ஐந்து காணொலிகளை போடுவதாக இருக்கிறோம். முதலில் இந்த Elamo மொழி அல்லது ஈலமொழி அல்லது எலமைட் லாங்குவேஜ் என சொல்லப்படுகிற இந்த மொழி மொகர் மொழி. இந்த மொகர் நாகரிகமும் திராவிட நாகரிகமும் தனியாக பேசப்பட வேண்டிய ஒன்று. எப்படி இவர்களெல்லாம் ஒரு கிளையிலிருந்து தோன்றியவர்கள், அதை எப்படி வந்து இவர்கள் வந்து இந்த மரபணு அடிப்படையில் நிரூபிக்கிறார்கள் என்பதையும் கவனத்திற்கணும். இதில் ஒரு அடிப்படை இருக்கிறது நண்பர்களே. என்ன அடிப்படை? ஆரியர்கள் இல்லை அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் எப்படி இந்தியாவில் ஆரியர்கள் வந்தபோது திராவிடர்கள் வந்து தமிழகத்தை ஒதுங்கினார்கள்னு நாம் சொல்கிறோமோ, அதுபோலவே அங்கேயும் ஈரான்லேயும் ஆரியர்கள் வந்த பிறகுதான் இந்த எலமைட்டுகள் வந்து அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இந்த இந்த எலமைட்டுகளை பற்றிய குறிப்புகள் விவிலியத்திலையும் வருகிறது. நாம் அதையும் மிக நுணுக்கமாக கவனிக்கிறோம். அப்போது அங்கே இருக்கக்கூடிய இலக்கியங்கள், அங்கே இருக்கக்கூடிய புதை வடிவங்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த புதை படிமங்கள் இருக்கக்கூடிய மரபணுக்கள், அப்புறம் உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்களுடைய மரபணுக்களை எடுத்து அந்த மரபணுக்களுடைய பொதுவான கூறுகள், இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு தான் அந்த எலமைட் இனத்தவர்கள் திராவிடர்கள் என்கிற கொள்கையை இவர்கள் எண்பதுகளை முன்வைத்தார்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் இருக்கிறோம். இப்போ வந்து அந்த கொள்கை மிகவும் வளர்ந்திருக்கிறது. அப்போ ஒன்று நமக்கு புரிகிறது, திராவிடர்கள் தென்னிந்தியாவிற்கு மட்டும் உரியவர்கள் இல்லை, திராவிடர்கள் இந்திய நாட்டுக்கு மட்டும் உரிமையானவர்கள் இல்லை, திராவிடர்கள் மத்திய ஆசியாவுக்கும் உரியவர்கள், திராவிடர்கள் தெற்காசியாவுக்கும் உரியவர்கள். அப்போ இந்த இன்றைக்கு முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே இருபத்தஞ்சு கோடியிலேருந்து முப்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள்னு அவங்க அந்த மக்கள் தொகை பட்டியலையும் போடுகிறார்கள். இதையும் நாம் மிக நுட்பமாக கவனத்தில் கொள்கிறோம். அப்போது இந்த திராவிடம், திராவிடர்கள் என்கிற கொள்கை இருக்கிறதே, அது அரசியலுக்காக இன்றைக்கு அதை கொச்சைப்படுத்துகிறார்கள். உண்மையில் இந்த இனம், இந்த மொழி, அதனுடைய பின்னொட்டுத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய வினா பெயர்கள், முன்னிலை பெயர்கள், அதில் இருக்கக்கூடிய எண்ணு பெயர்கள், இப்படி இந்த மூவிட பெயர்கள், இந்த சொற்கள் எல்லாம் ஒரு மொழியில் இருக்கிற தன்மை மட்டுமில்லை நண்பர்களே, பின்னொட்டு மொழி கட்டமைப்பு மட்டுமில்லை நண்பர்களே, எப்படி இந்த பெயர் சொற்கள் வேற்றுமை உருவு இருக்குது ஏற்கின்றன போன்ற பல்வேறு இலக்கண கூறுகளும் கூட ஒற்றுமையாக இருக்கின்றன. இது இந்த இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டது, சித்திக் மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டது என்பது நாம் மிக நுணுக்கமாக கவனிக்கிறோம். அப்போது இயேசுநாதர் பேசிய அராமேக் மொழி அல்லது அந்த மொழி குடும்பம் இருக்கிறதே, அந்த மொழி குடும்பத்திலிருந்தும் இது வேறுபட்டு இருக்கிறது என்கிற கருத்தையும் செமிட்டிக் மொழி, சித்திக் மொழியில் செமிட்டிக் மொழியிலிருந்தும் இது வேறுபட்டு இருக்கிறது.
இது வந்து அந்த சித்திக் மொழி குடும்பத்துடைய ஒரு கூறு. நீங்கள் அதனால தான் ராபர்ட் கால்டுவெல் அவருடைய நூலில் இந்த சித்திக் மொழிகளுக்கும் தமிழுக்கும் ஒற்றுமை கூறுகள் இருக்கின்றனன்னு சொல்வார். அவர் கூட தொட்டு விட்டு செல்கிறார் அந்த எலாமைட் மொழியை, மொகர் மொழியை. அப்போது நாம் வந்து நம்முடைய ஆய்வுகளை வந்து அதை நோக்கி திருப்பி செலுத்தணும். இந்த புது திராவிடம் அல்லது இந்த எலமைட் திராவிடம், மொகர் திராவிடம், அப்போ இந்த அல்லது மேற்காசிய திராவிடம் என்று இதற்கு நாம் பெயர் தர வேண்டும். அப்படி இந்த மேற்காசிய திராவிடத்தினுடைய கொள்கைகளை நாம் வரையறை செய்கிற போது இந்த திராவிட மொழி குடும்பத்தை பற்றிய சிந்தனை வளரும். அது தமிழர்களுடைய அறிஞர்களுடைய கடமை. நன்றி.